Tuvalu Pacific பெருங்கடலை ஒட்டி இருக்கக்கூடிய குட்டி குட்டி தீவுகளில் மிக முக்கியமாக ஒன்பது தீவுகளை உள்ளடக்கிய ஒரு நாடு தான் tuvalu. இந்த உலகத்தோட நான்காவது சின்ன நாடு. பதினோராயிரம் பேர் வாழக்கூடிய இந்த நாடு அடுத்த ஐம்பது வருஷத்துல காணாம போகுது. அட்லாண்டிஸ், ஜிலாண்டியா, முக்கியமாக குமரி கண்டம் மாதிரியான நாடுகள் கடலுக்கு அடியில் மூழ்கினா அந்த கதைகளை கேட்டிருப்பீங்க, கதைகளாக கேட்டிருப்பீங்க. ஆனால் நம்ம கண் முன்னாடியே இந்த மாதிரி ஒரு நாடு மூழ்க போகிறத பார்க்க போகிறோம். அண்ட் இதுக்கப்புறம் வரப்போகிற ஜென்ரேஷனுக்கு இப்படி ஒரு நாடு இருந்ததே தெரியாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த கம்ப்ளீட்டாக ஒதுக்கி டிஜிட்டலாக ரீஇன்வென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையான நாடை டிஜிட்டலாக மாற்றுறாங்க. எதிர்கால சென்னைக்கு இதுதான் நிலைமையா? This is unsigned. கண்முன்னே அழியும் நாடு. ஆஸ்திரேலியாவை ஒட்டி அந்த பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் அதிகமான இந்த எரிமலை வெடிப்புகளும் நிறைய ஆழ்கடல் நிலநடுக்கங்களும் ஏற்படும். இதை ஒட்டி இருக்கக்கூடிய ஒன்பது தீவுகளை அடக்கின ஒரு நாடு தான் tuvalu. ஒன்பதுமே குட்டி குட்டி தீவுகள். மொத்தமாகவே இருபத்தெட்டு ஸ்கொயர் கிலோமீட்டர் தான் இதோடைய பரப்பளவுன்னு சொல்கிறாங்க. இந்த தீவுகளோட தலைநகரமாக இருக்கிறது ஃபூனாஃபட்டி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இடம். அண்ட் அந்த இடத்த நல்லா பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஒரு கோடு போல் இருக்கல தலைநகரமாக இருக்க அந்த ஃபூனாஃபட்டியில் ஒரே ஒரு ரோடு தான் இருக்காங்க. அண்ட் ஆல்சோ ஒரே ஒரு ஏர் ஸ்ட்ரிப் தான் இருக்குது. ஸோ இங்கே நீங்கள் போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃபூனாஃபட்டியில் போய் இறங்கணும். அதுக்கு ஒரே ஒரு ஏர் ஸ்ட்ரிப் தான் இருக்குது. ஒரு வாரத்துக்கு ரெண்டு ஃப்ளைட்டு தான் வருமா. ஸோ இந்த உலகத்தில் லீஸ்ட் விசிட்டட் கண்ட்ரியாகவும் இதுதான் இருக்குது. ஸோ அதிக சுற்றுலா பயணிகள் வராத ஒரு கண்ட்ரிங்க. மொத்த மக்கள் தொகை இப்போதைக்கு பன்னெண்டாயிரம் இருக்கதா எண்ணப்பட்டிருக்கு. அவங்க எல்லாருமே இந்த தீவுகளில் பிரிஞ்சு பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. கடல் மட்டத்திலேருந்து வெறும் பதினஞ்சு அடி தான் இதோடைய எலிவேஷனே இருக்குது. ஒரு பக்கம் கடல், இன்னொரு பக்கம் லகூன். லகூன்னா அந்த கடலை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு குட்டி ஏரி மாதிரி வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி எல்லா பக்கமும் தண்ணீர் சூழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு அழகான தீவுகள். பட் இதோடைய ஷேப்புக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறதே எரிமலை தான். ஸோ இந்த ரிங் ஆஃப் ஃபயரில் அதிகமான எரிமலைகள் காணப்படும். அப்படி சில தீவுகள் எரிமலையோட வாயிலாக தான் இருக்குது. கேல்டருன்னு சொல்லுவாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இங்கே பெரிய பெரிய எரிமலைகள் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அது எல்லாமே தண்ணியில் மூழ்க அது கோரல் ரீஃப்ஸாக மாறி இருக்கு. அந்த எரிமலையோட வாயில்னு சொல்லுவாங்களே கேல்டரு, அதுதான் இப்போதைக்கு தீவுகளாக நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஸோ ஒரிஜினலாக பார்க்கும்போது இந்த தீவுகளில் பாதி எரிமலையோட வாயில்கள் தான். பட் இப்போதைக்கு இந்த எரிமலைகள் டார்மெண்ட் ஆகியிருக்கு, வெடிக்காது. அண்ட் ஆழ்கடலில் மாட்டியிருக்க அந்த சமயத்தில் இந்த மக்களுக்கு எரிமலையால் பிரச்சனை வராது. நெருப்பால் அழிவில்லைனாலும் நீர்னால இப்போதைக்கு அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு இருக்காங்க. சுற்றி எல்லா பக்கமும் தண்ணீர் இருக்க அந்த சமயத்தில் இந்த தண்ணீர் இப்போதைக்கு இந்த டுவாலுவை கொஞ்சம் கொஞ்சமாக விழுங்கிட்டு இருக்குங்க. கடந்த முப்பது நாற்பது வருஷங்களில் கடல் நீர் மட்டம்ங்கிறது உலக நாடுகளில் எல்லா இடங்கள்லையுமே ரெண்டு அடி வரைக்கும் உயர்ந்திருக்கு. இப்படியே ஒரு ஐம்பது வருஷம் போகிற அந்த சமயத்தில் இன்னும் ரெண்டு அடியிலேருந்து அஞ்சு அடி வரைக்கும் உயரக்கூடும். இப்படி தண்ணீர் மட்டம் உயர உயர இந்த மாதிரி பல குட்டி குட்டி தீவுகள் எதிர்காலத்தில் அழியும் என்றாங்க. நாசாவோட கணக்கெடுப்பின்படி ரெண்டாயிரத்தி ஐம்பதில் அரை அடியிலேருந்து ஒரு அடி வரைக்கும் தண்ணீர் உயரும். ரெண்டாயிரத்தி நூறப்போ இந்த தீவுகளே இருக்காதாங்க, மூழ்கிடுமா. பதினஞ்சு அடி எலிவேஷன் சொல்றியே, அப்புறம் எப்பறம் ரெண்டு அடி மூணு அடி தண்ணீர் எழும்பும்போது மூழ்கும்னு கேட்குறீங்களா? எலிவேஷன் என்னதான் அதிகமாக இருந்தாலும் ஹை டைட் லோ டைடுன்னு இருக்குல்ல, நிலவு நம்ம பூமியை சுற்றி வரதை பொறுத்து இந்த டைடு மாற்றங்கள்ங்கிறது நடக்கும். அதுவும் முக்கியமாக இந்த பசிபிக் தீவுகள் எல்லாமே அந்த ரிங் ஆஃப் ஃபயருக்கு பக்கத்தில் இருக்கிறதுமே தாண்டி ஸ்ப்ரிங் காற்று பாதைகளில் இருக்க அந்த காரணத்தினால வழக்கமாக வர ஹை டைடை விட இங்கே வர ஹை டைடுங்கிறது இன்னும் அதிகமாக இருக்கும். இதை கிங் ஹை டைடுன்னு சொல்கிறாங்க. பதினோரு அடி வரைக்கும் இந்த தீவுகளுக்குள்ளே தண்ணீரை உள்ளே கூட்டிகிட்டு வருவாங்க இந்த டைடு. இது கூட ஒரு மூணு நாலு அடி சேர்த்துக்கிட்டிங்கன்னா மொத்த தீவுமே காலி, அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி நூறு வரும்போது நம்ம சென்னையிலேயே இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தண்ணிக்கடியில் மூழ்குன்னு சொல்லும்போது இந்த மாதிரி குட்டி குட்டி தீவுகளை பற்றி யோசிச்சு பாருங்க, இருந்த இடம் தெரியாமல் அழிஞ்சு போகும். ஐ மீன் ரெண்டாயிரத்தி நூறில் உலக வரைபடங்கிறதே மாற்றப்படலாம். இதை உலக நாடுகளுக்கு வெட்ட வெளிச்சமாக போட்டு காட்டணும்னு சொல்லி இங்கே இருக்கிற மினிஸ்டர் ஆஃப் கம்யூனிகேஷன் கடல் தண்ணீரில் நின்றுக்கிட்டு ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. அவங்களுடைய நாட்டு நிலைமையை வெளிக்கொண்டு வரது ஒரு பக்கம் இருந்தாலும் உலக நாடுகளுக்கே இது ஒரு கடல் மட்ட உயர்வு எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி தான் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. ஸோ குளோபல் வார்மிங் அண்ட் கடல் மட்டம் உயர்வுங்கிறது இப்போதைக்கு ஒரு பேரபத்தாக மாறிட்டு இருக்கு. இப்போதைக்கு இந்த ஹை டைட் அண்ட் கடல் மட்ட உயர்வு டுவாலுக்குள்ள அதிகமான தண்ணீரை கொண்டு வர அந்த காரணத்தினால மக்கள் அவங்க இருந்த இருப்பிடத்தை விட்டு வேற இடத்துக்கு மாறி இருக்காங்க. இந்த ஹை டைடே அவங்க தீவை கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்டிட்டு இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதிகமான இந்த கடல் தண்ணீர் உள்ள வர அந்த சமயத்தில் இவங்களுக்கு குடி தண்ணீரும் இல்லாமல் தான் போயிருக்கு. குடி தண்ணீரே உப்பாக மாறி இருக்க அந்த காரணத்தினால இவங்க மழை தண்ணீரை தான் நம்பியிருக்காங்க. அண்ட் இந்த குட்டி தீவுகளில் விவசாயம் பண்ணுறதும் கஷ்டம். ஸோ மீன்களை தான் அவங்க முதல் உணவாக எடுத்துருக்காங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியா வருஷத்துக்கு இருநூற்றம்பது பேரை மட்டும் நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒப்பந்தத்தின்படி இந்த நாட்டிலேருந்து சில பேரை அவங்க நாட்டுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்படியே எத்தனை வருஷம் எடுக்க முடியும்? பதினோராயிரம் பேர் எப்படி இடம் பெயர முடியும்? அதுலேயும் சில பேர் நாங்கள் இந்த இடத்த விட்டு வரவே மாட்டோம், தீவுகள் கூடவே சேர்ந்து நாங்கள் அழியவும் தயாருங்கிற நிலைமையில தான் இருக்காங்களாம். ஏன்னா அவங்க வாழ்ந்த வளர்ந்த வீடுங்கிறத தாண்டி அவங்களுடைய மொத்த கல்ச்சரும் இதுக்குள்ளே தான் அடங்கியிருக்கு. எத்தனாயிரம் வருஷங்கள் அவங்க வாழ்ந்திருப்பாங்க. அவங்களுடைய கல்ச்சர், அவங்களுடைய வாழ்க்கை முறைங்கிறது இந்த இடத்துல இந்த மொத்த தீவுகள் அழியும் போது கம்ப்ளீட்டாக அழிஞ்சு போயிடும். இடம் பெயர்ற அந்த சமயத்தில் எத்தனை பேரால் அந்த கல்ச்சரை மற்ற நாடுகளுக்குள்ளே கூட்டிகிட்டு போக முடியும்? மனிதர்களோடு சேர்த்து அவங்களுடைய கல்ச்சரும் அழியக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போதைக்கு ஏற்பட்டிருக்கு. இதை எப்படி தடுக்கிறது? மனிதர்களால் இதை தடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே கிடையாது. இயற்கை கூட யாராலையுமே மோதி ஜெயிக்க முடியாது. இந்த மக்களால் இப்போதைக்கு செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம், அவங்க நேரத்தை இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், அதிகமாக்கிக்கலாம். அந்த வகையில் இப்போதைக்கு கரை ஓரங்களில் மண்ணரிப்பு நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறைய மேங்க்ரோவ்ஸ் மரங்களை வந்து பார்த்தீங்கன்னா நட்டுட்டு இருக்காங்க. இந்த மரம் வளரும்போது இன்னும் அந்த நிலம் ஸ்ட்ராங் ஆகும். ஸோ மண்ணரிப்புங்கிறது கொஞ்சம் தடுக்கப்படலாம். அது கூடவே சேர்ந்து இங்கே இருக்க கவர்மெண்ட் பதினேழு ஏக்கருக்கு ஆர்டிஃபிஷியல் லேண்டை உருவாக்கியிருக்காங்க. பதினேழு ஏக்கருக்கு எக்ஸ்ட்ரா மண்ணில் போட்டு இந்த தீவை விரிவடைக்க ட்ரை பண்ணாலும் கடல் தொடர்ந்து அந்த மண்ணை அரைச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. ஒன்பது தீவுகளில் இந்த ஃபுனாஃபுட்டி இந்த கேபிட்டலும் நிறைய இந்த மாதிரி கேல்டரோ அந்த எஜ்ஜில் இருக்கக்கூடிய இந்த தீவுகளோட மண் அரிப்புங்கிறது அந்த தீவை இன்னும் ஒல்லியாக்கிக்கிட்டே போகுது. பட் இங்கே அரிக்கப்படுற அந்த மண் பக்கத்து சென்னை குட்டி தீவுகள் அந்த பார்த்தீங்கன்னா போய் செட்டில் ஆகிற அந்த காரணத்தினால இந்த டுவாலில் இருக்கக்கூடிய ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா தீவுகள் இருபத்தேழு பெர்சன்டேஜ் வளர்ந்துருக்காங்க. ஸோ ஒரு தீவை அழித்து கடல் இன்னொரு தீவை வளர்த்துட்டு இருக்க மாதிரி தான் சொல்கிறாங்க. பட் என்னதான் இது இப்படி வளர்த்துட்டு இருந்தாலும் அதுவும் பத்தாது. அந்த ஊர் மினிஸ்டரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு சுனாமி போதும் இந்த மொத்த தீவுகளும் காணாமல் போக மொத்தமாக. அண்ட் முன்னாடியே சொன்ன மாதிரி பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த தீவுகளாக இருக்க அந்த காரணத்தினால எப்போ வேணாச்சும் இந்த தீவுகள் கண்முன்னே மறையலாம்னு சொல்லி எச்சரிக்கையும் விடப்பட்டிருக்கு. இந்த tuvalu மட்டும் இல்லை, பசிபிக் பெருங்கடலை சுற்றி ஆயிரக்கணக்கான பசிபிக் தீவுகள் இருக்குது. கடல் மட்ட உயர்வு எத்தனை தீவுகளை காவு வாங்க போகுதுன்னு தெரியலங்க. இந்த தீவுகளோடய சேர்த்து அவங்க கல்ச்சரும் அழிஞ்சிடுமோ அந்த ஒரு பயத்தில் இந்த tuvalu மக்கள் அவங்களுக்கான ஒரு டிஜிட்டல் ஆல்டரை உருவாக்கிட்டு இருக்காங்க.
Facebook கோட மெட்டாவர்ஸை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மெட்டாவர்ஸுங்கிற விர்ச்சுவல் ரியாலிட்டியில் தங்களுடைய நாடுகளை இப்போதைக்கு இந்த tuvalu மக்கள் ரீக்ரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சுனாமி போதும் அழிஞ்சு போகிறதுக்கு அப்படின்னு இருக்க அந்த சுச்சுவேஷனில் அவங்களுடைய கல்ச்சரையும் அவங்களுடைய ஹெரிட்டேஜ் எப்படி அந்த நாடு இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷுவலை எதிர்கால சந்ததியர்களுக்கு கடத்தணும்னா இதுதான் பெட்டர் ஆப்ஷன். தங்களுடைய நாடை டிஜிட்டலாக உருவாக்குறது தான் பெட்டர் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி tuvalu மக்களோட ஒருங்கிணைப்பை யூஸ் பண்ணி இப்போதைக்கு அந்த தீவுகள் மெட்டாவர்ஸில் மறு உருவாக்கம் பண்ணப்படுது. நிஜ வாழ்க்கையில் இந்த தீவுகள் அழிஞ்சு போனாலும் இந்த தீவுகளோட அடையாளம் அழியக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த மக்கள் அந்த அடையாளத்துக்காக போராடுறாங்க. இப்போதைக்கு இங்கே வாழக்கூடிய மக்களோட நிலைமைங்கிறது கொஞ்சம் கவலைக்கிடமாக தான் இருக்குது. சாப்பாடு உற்பத்தி பண்ணக்கூடிய அளவுக்கு நிலம் இல்லை, அக்ரிகல்ச்சர் பண்ண முடியாது. தண்ணீர் உப்பாயிடுச்சு, மழை நீரை தான் குடிச்சிட்டு இருக்காங்க. தேவையான சாப்பாடு கப்பல் மூலியமாக தான் வருது. மீன்பிடியையும் அவங்களால பெருசாக நம்ப முடியல. ஏன்னா இந்த ஹைடேட் அதிகமாக இருக்க அந்த காரணத்தினால சில மீன்கள் இடம்பெயர ஆரம்பிக்குதான். பாதி மாசம்ங்கிறத அவங்க மழையில தான் கழிக்கணும். இப்படி எல்லா வகையிலுமே அவங்களுக்கு ஆபத்து இருந்தாலும் மக்கள் அந்த நிலத்தையும் அடையாளத்தையும் விட்டு கொடுக்க தயாரா இல்லை. அந்த மக்கள்கிட்ட நேரடியாக போய் கேட்கும்போது நாங்கள் இந்த குளோபல் பொல்யூஷனை அதிகமாக்கல, ஸோ யாரோ செஞ்ச தப்புக்கு நாங்கள் அவதிப்பட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிறத தான் சொல்ல வராங்க. நான் ஒருத்தன் பண்ணுறதுனால இந்த உலகம் அழிஞ்சிருமா அப்படின்னு சொல்லி நீங்கள் எக்ஸ்ட்ராவாக தேவையில்லாமல் பண்ணுற எல்லா விஷயங்களும் ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு பெரிய நாட்டில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்களை பாதிக்க தானே செய்யுது. உலக வெப்பமயமாதல், குளோபல் வார்மிங்கும் கடல் மட்ட உயர்வும் இப்போதைக்கு உண்மையான ஒரு பிரச்சனையாக இருக்குது. அடுத்த நூறு வருஷத்தில் நம்ம பார்த்து ரசித்த இடங்கள் இல்லாமல் போகலாம். அண்ட் இதில் எக்ஸ்பெனென்ஷியல் க்ரோத் இருக்க அந்த சமயத்தில் இப்போ நம்ம கணக்கிட்டதை விட இன்னும் அதிகமான அழிவும் நடக்கலாம். உலக வரைபடமே மாற்றப்படலாம். எதை பண்ணாலும் சேர்ந்து பண்ணுவோம். This is Unsigned, signing off.